நமது கலாச்சாரம் நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும் சப்ஸ்கிரைப் திலக் I'm yeah. not yeah. yeah. महालक्ष्मी विधस्वरूप You oh, no. no. சத்ருஹந்தனின் வணக்கம் பாசமிக்க எனது நண்பன்ரு மனதை குறைந்து கொண்டிருக்கும் துயரங்களை தூக்கி எறிவேன் தெரியவை நீ அச்சமட்ட நான் இல்லை நண்பா இல்லை தாக்கு பிடிக்க முடியாதவன் அலட்சியப்படுத்து அலட்சியமா ஏன் எனக்கு இருப்பவன் ராஜா ரத்னாகரன் அல்ல வேறொருத்தி வேறொருத்தி யார் விளக்கம் சொன்னால்தானே ரத்னாகரின் மகள் வைஷ்ணவி வைஷ்ணவி சிறுமை என்ற பயங்கரி என் பிடியிலே சிக்குவாள் வைஷ்ணவியை நானே கொள்ளுவேன் வைஷ்ணவியை நானே கொள்ளுவேன் பரிபூர்ணமாக நம்புகிறேன் பரிபூர்ணமாக நம்புகிறேன் நடக்கும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டல்லவா அப்பா இந்த தரணியே அழிவுள்ளது இந்த தரணியில் பிறப்பவர் மனிதர் ஜீவன்கள் அழிவன உயிர்கள் அழிவதற்கு காரணங்கள் இயற்கை நியதியின் விளைவு மனிதன் அடுத்தவரை அழிக்க நினைப்பது ஏன் பார் மரணத்திற்கு நான் மரணமாகின்றேன் அப்பா அம்மா யாரும் மரணத்திலிருந்து இருந்து தப்பியது உண்டா பிறகு ஏன் மரணத்துக்கு மரணம் நான் ஆவேன் என்று பிறர் பெருமை அடித்துக் கொள்வது எதற்காக திடீரென்று இப்படியெல்லாம் நீ பேசுவது ஏன் வைஷ்ணவி இப்படி பேசுவதை கண்டு பயமா இருக்கிறது மகளே பயம் கொடிய குரூர துஷ்ட கொடுமதியாளனுக்கு இருக்கவில்லையே சத்திய பார்வை இல்லாமல் தனக்குள் ஆத்மாவுக்கு பரமாத்மாவை தேடுகின்ற ஆசையை புகட்டாதிருக்கிறானே சந்தேகப்படுகின்ற மனது சக்தியின் முன்னால் நம்பிக்கையோடு தலை வணங்காது அந்த ரத்னாகரன் தலைவணங்குவான் வணங்குவான் துர்ஜயா ரத்னாகரன் தலை வணங்குவான் பணிந்து உன் முன் வந்து அவன் வணங்கி நிற்பான் புகழ் பாடி தொழுவான் அது நடக்காது தோழா ராஜா ரத்னாகரின் மனது அத்தனை உறுதியற்றதல்ல மாறாத மன உறுதியை நான் வலிமை இழக்க செய்வேன் இரும்பு நெஞ்சத்தையும் நான் தொலைத்து விடுவேன் அவன் வாழ்வு என் வாழ் முனையில் நித்திய வாழ்வு நிமிஷம் மரணமாக இருக்கிறது ஆற்றல் மிக்கவர் ஆழ தெரிந்தவர் மன்னர் சத்ருகந்தனின் தூதன் அவருடைய மடரை ராஜா ரத்னாகரர் வைக்க வந்தேன் தன்னைத்தானே திறமை மிக்கவர் என்று நினைக்கும் ரத்னாகரே தூதரே அரசு நெறிகளை மறந்து செயல்படும் மூடனாகாதீர்கள் மன்னர் ஆற்றல் பற்றிய விமர்சனம் நீங்கள் தர தேவையில்லை இது புதுவேடையில் மாமன்றம் நான் தனித்து நிற்கிறேன் நீதி இவர்கள் அறியாரா தூதன் என்பவன் செய்தி தருபவன் அவர்கள் எதற்காக என் மீது பொங்க வேண்டும் அரசை உறக்க பேசுவது அழகல்ல அது முறையும் அல்ல பேச்சிலே காரணங்கள் மிகுந்தால் வலிமை வலிமை குறைவது இடம் தராதீர் தூதனை காத்தல் நாம் அமைத்துக் கொண்ட முறைகள் இங்கே வந்தவர் நமது விருந்தாளி அவர் பேசுவதை பேசட்டும் அதிலே விருப்பு வெறுப்பை காட்டி நாம் நம் தரத்தை குறைத்துக் கொள்ள வேண்டாம் நீங்கள் செய்தியை படியுங்கள் தன்னைத்தானே மிக்கவர் என்று நினைக்கும் ரத்நாகரே உம்மால் எனது நண்பன் அறக்க துர்ஜயனுக்கு தாங்காத மன உளைச்சல் ஏற்படுகிறது உழைச்சல் ஏற்பட்டாலும் என்ற குணமுள்ள எனது நண்பன் உங்களை இம்முறை மன்னித்து விட்டார் காரணங்கள் உங்களை நீங்கள் துர்ஜயனுக்கு நீங்கள் இழைத்து வரும் துன்பங்கள் கும்பகர்ணன் நன் போல் மிக நீண்டது அதனால் அதனால் இதற்கு பதில் இப்போதே தருகிறேன் மன்னா எனக்கு அனுமதி கொடுத்தால் அந்த மடல் கேட்கும் வினாக்களுக்கு விடையளிக்கிறேன் மன்னா மனம் உவந்து எனக்கு ஆணை தாருங்கள் திருமிகு தூதரே எமது மன்னர் ரத்னாகரர் புரிந்த பிழை இதுதான் அவர் தாம் ஆளும் நாட்டை மக்களை காக்கிறார் எங்கள் அரசர் முறைகளை உயர்ந்த கோட்பாடுகளை முடக்கி அமைதியை கெடுக்க வந்த அரக்கர்வேந்தன் சேனைகளுக்கு அறிவுறுத்த விரும்புகிறார் துர்ஜயனின் சேனை எமது சேனைகளின் முன் அளவிலும் ஆற்றலிலும் சிறியது தாக்கினால் தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடிவிடும் இது எங்கள் மன்னரில் மாண்புள்ளவரின் குறையா எல்லா பலத்த சக்தியால் சாதிக்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் ஆனால் உங்கள் துர்ஜயன் அற்புத அசுர மாயாஜால வித்தையை துர்பயோகம் செய்கிறார் மோசடி செய்தல் மன்னருக்கு அழகா எமது மன்னர் ரத்னாகரின் அன்பு மகள் ராஜகுமாரி வைஷ்டவியை சதியால் வன்முறையால் அபகரித்துச் செல்ல முயற்சித்தார் இந்த தீங்குகளை திருட்டுத்தனங்களை செயல்பட விடாமல் தடுத்தார் அரசர் இதுவும் உங்கள் பட்டியலில் ஒரு குற்றச்சாட்டா திருமிகு தூதரே இத்தனை பிழைபட்ட அரக்கர் வேந்தர் துர்ஜயனுக்கு அருகதை ஏது ஆட்சி என்பது நாடகங்கள் அல்ல நாடகம் என்பது நாங்கள் ஆரம்பிக்க நேரும் மன்னர் சத்ருகந்தரின் நிபந்தனை செய்த குற்றங்களுக்கு பரிகாரம் ராஜகுமாரி எம் மன்னரிடம் ஒப்படைத்து விடுவது அதை மறுத்தால் போர்க்களத்தில் சந்திக்க ஆயத்தமாகுங்கள் அமைதியாக அமருங்கள் தூதரே மடல் சொல்லும் விஷயங்கள் எமது அமைச்சருக்கு எமது அவையோருக்கு நெஞ்சிலே ஆழப்பதிந்தது மன்னர் சத்ருகந்தர் எமது அவையோர் முன் இம் என்ற வடிவத்தில் கனலை உமிழ்ந்து எம்மை எல்லாம் அச்சுறுத்த பார்க்கிறார் மாற்றானுக்கு அடிபணிந்து வாழ்ந்த வரலாறு எமக்கு நாங்களும் மாற்றானை அடிபணி வைக்க தப்பு வழி போனதில்லை தாம் சென்று அங்கே எமது நெறிகளை எடுத்துச் சொல்லுங்கள் எங்கள் தலைகள் இறைவனுக்கே தாழும் எந்த மன்னனுக்கும் தலை தாழாது ஒரு பக்கத்து நாட்டு அரசன் நான் எமது கண்டிப்பான பேச்சாக சத்ருகந்தனுக்கு துர்ஜயனுக்கு இறுதி எச்சரிக்கை விடுக்கிறேன் அவர்கள் வளமாக வாழ நினைத்தால் இனியாவது வைஷ்ணவியை கடத்தி செல்லும் நினைப்பை விட வேண்டும் இதற்கு ஒரு போரும் எண்ணற்ற உயிரிழப்புகளும் தேவையில்லை என்று நினைக்கிறேன் செல்லுங்கள் திருமிகு தூதுவரே யாம் தந்த செய்தியை அங்கு சொல்லுங்கள் ஒரு தூதனை அனுப்பிய அந்த சத்ருஹந்தன் நமது வைஷ்ணவியை ஒப்படைத்து விட என்று கேட்கிறான் அவன் நாவை அறுக்காமல் நல்லது சொல்லி அனுப்புகிறீர்களே வைஷ்ணவி நமக்கு வாராதது போல் வந்த மாமணி கொத்திக் கொண்டு போக அந்த கொக்கு நேரம் பார்க்கிறதே புதையலை கண்களை ஒரு வாழ்க்கையா ராணி அழுவது ராஜாங்கம் இது விஜயா சொல்லுவது சுலபம் கொடுமைக்கார துர்ஜயன் நமது வைஷ்ணவியை கொண்டு வா என்று கேட்கிறான் நான் எப்படி சுமந்து பெற்றவள் சும்மா இருப்பது என்னால் முடியாது அரசி என்னால் முடியாது வலமிருந்து பெற்ற செல்வியை வைஷ்ணவி என்னும் என் ஜீவ சிந்தாமணியை இதயமே இல்லாதவன் எடுத்துக் கொள்ள நினைக்கிறான் மடல் எழுதி தூதுவன் இடத்தில் நமக்கு ஆணை இடுகிறான் அவனை அடக்கி அழித்து விடாமல் நீங்கள் வைஷ்ணவி நமது ஆன்மா ஆன்மாவை அவரிடம் ஒப்படைத்து விடுவேனா நான் விஜயா அந்த தூதுவன் எழுத்தை சபையில் சொல்கையில் என் மனது என் மனது தவித்தது வைஷ்ணவியை காண வேட்கை கொண்டது எங்கே வைஷ்ணவி எங்கே அங்குதான் உள்ளே இருந்தாள் மகாராணி அவள் உள்ளே இல்லையே வைஷ்ணவி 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 தாதியரே வைஷ்ணவி இங்கே உள்ளேதான் இருப்பாள் உள்ளே பார்த்தேன் இல்லையே வைஷ்ணவி அந்த மாயாவி துர்ஜை எப்படியும் மாயம் செய்து என் மகளை கடத்தி இருக்கிறார் இல்லை அப்படி நடக்காது விஜயா வைஷ்ணவி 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 மகளே வைஷ்ணவி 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 அண்ணா அதோ இருக்கிறாய் வைஷ்ணவி எங்கெல்லாம் தேடினோம் உன்னை ஏனமா இங்கு வந்தாய் நான் எப்போதும் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறேன் வைஷ்ணவி தியானத்தில் இருக்கிறாள் அவளை எழுப்பாதீர்கள் வார்த்தைகளால் முடியாது இருவரும் எனது பரம பக்தர்கள் நான் வைஷ்ணவி ரூபத்தில் என்னேதமும் உங்கள் அருகில் இருக்கிறேன் இது தாம் எங்கள் மீது காட்டும் கருணை மாதேஸ்வரி விஜயா ஒன்றை மட்டும் நீங்கள் இருவரும் விட்டீர்கள் உங்கள் மாளிகையில் நான் ஏன் வைஷ்ணவியாக பிறந்தேன் என்பதை ஏ ரத்னாகரா சென்ற தேவர்களும் அரக்கர்களும் சமுத்திரம் கடைந்த நேரத்தில் சமுத்திரத்திலிருந்து வெளிப்பட்டேன் அதனால் நான் உன்னுடைய மகளானேன் அப்போது திருமணம் எனக்கு பகவான் விஷ்ணுவுடன் நடந்தது

இருக்காது நீ அப்போது என்னை பிரார்த்தனை செய்தது மகளே தன் மகளை திருமணம் செய்து கொடுக்க சுப நேரத்தில் கன்னிகாதானம் செய்கின்ற ஒரு பெருமைக்கு ஈடே அதையும் நான் பெற்றேன் பெற்றாலும் பெரிய குறை ஒன்று உண்டு நான் உன்னை பாசத்தோடு அன்புடன் என் தோள் மீது எடுத்து சுமக்கவில்லையே கொஞ்சம் மொழி நீ சொல்ல உன் பிஞ்சு விரல் என்னை பற்றி கொள்ள அந்த பேரின்பத்தை அல்ல என் உள்ளம் துள்ள அந்த இன்பத்துக்கு விலையாக நீ படைத்து புவனங்களை தந்தாலும் போதாது அந்த பாக்கியத்தை எனக்கு தந்தாயா இது பெரிய அநீதி தானே மகளே எனக்கு நியாயம் வேண்டும் என் பேராசையை நிறைவேற்ற வேண்டும் மகளே என்று கூப்பிட்டு என்னை கும்பிடுவது நியாயமா தந்தையே பேராசைப்படும் உங்கள் நடக்கப் போகிறது மகளே எப்போது சொல்கிறேன் காலம் வரும் காத்திருக்க வேண்டும் கடலரசன் என்றும் திரேதாயுகத்தின் போது வைஷ்ணவி அவதரிப்பேன் புகழ்பெற்ற மன்னனாக நீங்கள் பிறப்பீர்கள் ஏ ரத்னாகரா உன்னுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டேன் மகளாக என்னை எடுத்து சீராட்டி பாராட்டி மகிழ்வதற்காக உனது மாளிகையில் நான் வைஷ்ணவியாக வந்து பிறந்து உன் பிரார்த்தனைக்கு பலன் கொடுத்தேன் உனக்கு மகளாக நான் பிறந்த பிறகு ஆசாபாச மோகத்தால் அதிலே ஆழ்ந்தாய் விஜயா பலமுறை உங்களுக்கு விளக்குவதற்கு நான் தரிசனம் தந்திருக்கிறேன் ஆனால் நீங்கள் இருவரும் புரிந்து கொள்ளவும் இல்லை தெரிந்து கொள்ளவும் இல்லை பாசமும் பற்றும் உங்களை ஆட்டி தான் நான் வைஷ்ணவியாக வந்தது புரியாதிருந்தீர்கள் ரத்னாகரா விஜயா பல உங்களுக்கு படித்து படித்து சொன்னேன் நான் வைஷ்ணவியாக இங்கு அவதரிக்க வேண்டிய நோக்கங்கள் எதற்காக என்று ஆகையால் இப்போது என் நோக்கங்கள் நிறைவேற்றப்படும் போது அன்பையும் பாசத்தையும் காட்டி குறுக்கிடாதீர்கள் உங்கள் பாசமினும் சுவரை வெற்றி பெறும் வழியிலே கட்டிவிடாதீர்கள் இப்படி ஒரு பாசமும் பந்தமும் அளவுக்கு அதிகமாகும் போது உங்கள் நல்ல நோக்கத்துக்கும் தடைக்கல்லாகும் ஏ மாதேஸ்வரி பாசம் என்ற கற்றிலிருந்து விடுபட்டேன் அளவுக்கு மீறியது தெரிந்தது என்னை மன்னித்து விடுங்கள் இனிமேல் நான் என் கடமையிலே கண்ணாயிருப்பேன் என் பாச உணர்ச்சியையும் கட்டுப்படுத்திக் கொள்வேன் திருமகளாய் வந்து தெளிவு தந்த பிறகு என் மகளே இப்படி கேட்பதோ அன்பு மகளே அம்மையே என் நான் மாதா இன்னும் இந்த எளியனுக்கு பக்குவம் அடைந்தேன் பாசபந்தத்தில் கட்டுண்டு கடமையை இனி நான் மறந்து விட மாட்டேன் உலகத்தின் நன்மைக்காக அவதார நோக்கமே பால்படும்படி நடக்க மாட்டே மாதேஸ்வரி உன் உயர்ந்த நோக்கமே என் வாழ்வின் நோக்கம் இனிமேல் நான் இருக்கும் ஒரே குறிக்கோள் அந்த கொடுமைக்காரன் சத்ருகந்தனை அழிப்பது அரக்கர் வேந்தனே அணிவகுத்து நிற்கும் துணிவுமிக்க என் படைகளை பார்த்தாயா அந்த ராஜா ரத்னாகரன் நாம் அனுப்பிய தூதனை திருப்பி அனுப்பினார் அதற்கொரு பாடமாக நான் இந்த போர்க்களத்தில் பகை முடிப்பே அவன் நகரத்தையே தகர்த்து தான் பெற்ற மகளை வைத்து உன்னை அச்சுறுத்துகிறானே அந்த வைஷ்ணவி பெண்ணை என் இரும்பு பிடிக்குள் அடக்கி உன் காடியில் போடுவேன் சத்துருகா என் நண்பா உனது வாக்குகளின் மீது உனது வலிமையின் மீது உனது வாய்மையின் மீது நம்பிக்கை எனக்கு நீ பிறந்தது வெற்றி பெறுவதற்கே அன்பனே விடைத்தா எனக்கு வெற்றி பெறுக என்றும் வெற்றி பெறுக நண்பா எதிலும் வெற்றி பெறுக ரதத்தை செலுத்து Ha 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 எந்த வைஷ்ணவியை ஒப்படைக்கும்படி கேட்டானோ அவன் உதிரத்தால் அவன் தலையை ஆணவத்தால் கனத்த தலையை என் வைஷ்ணவியை கடத்திச் செல்ல நினைத்தவன் தலையை யுத்த கலத்துக்கு நீங்கள் உரமாக போடுங்கள் செல்வேன் வெல்வேன் மகாராணி உன் கையால் வீரவாளை என் கையில் தந்தார் இதன் கூர்மை நேர்மையற்றவர் ரத்தத்தை நிலத்தில் சிந்த வைக்கும் இது வாய்மையை காக்கும் வாழேந்தும் என் கையை வணங்கும் என் தெய்வம் காக்கும் ராஜா ரத்தாக இருக்கே ராஜா ரத்தாக இருக்கே ராஜா ரத்தாக இருக்கே